இனி வருவது மொழி மரபு.
குற்றியலிகரம் நிற்றல் வேண்டும். யாயன் சினைமிசை உரையசைக் கிளவிக்கு ஆவயின் வரூஉம் மகரம் ஊர்ந்தே புணரியல் நிலையிடைக் குறுகலும் உரித்தே உணரக் கூறின் முன்னர்த் தோன்றும். நெட்டெழுத்து இம்பரும் தொடர்மொழியீற்றும் குற்றியலுகரம் வல்லாறு ஊர்ந்தே இடைப்படின் குறுகும் இடனுமாறுண்டே. கடப்பாடு அறிந்த புணரியலான. குறியதன் முன்னர் ஆய்தப் புள்ளி உயிரொடு புணர்ந்த வல் ஆரன் மிசைத்தே. ஈறு இயல் மருங்கினும் இசைமை தோன்றும். உருவினும் இசையினும் அருகித் தோன்றும். மொழிக்குறிப்பு எல்லாம் எழுத்தின் இயலா ஆய்தம் அஃகாக் காலையான. குன்றிசை மொழிவயின் நின்றிசை நிறைக்கும் நெட்டெழுத்து இம்பர் ஒத்த குற்றெழுத்தே. ஐ ஔ என்னும் ஆயீர் எழுத்திற்கு இகர உகரம் இசை நிறைவாகும். நெட்டெழுத்து ஏழே ஓரெழுத்து ஒரு மொழி. குற்றெழுத்து ஐந்தும் மொழி நிறைபு இலவே. ஓரெழுத்து ஒரு மொழி ஈரெழுத்து ஒரு மொழி இரண்டு இறந்து இசைக்கும் தொடர்மொழி உளப்பட மூன்றே மொழிநிலை தோன்றிய நெறியே. மெய்யின் இயக்கம் அகரமொடு சிவணும் தம்மியல் கிளப்பின் எல்லா எழுத்தும் மெய்ந்நிலை மயக்கம் மானம் இல்லை. ய ர ழ என்னும் மூன்றும் முன் ஒற்ற க ச த ப ங ஞ ந ம ஈரொற்று ஆகும். அவற்றுள் ரகார ழகாரம் குற்றொற்று ஆகா. குறுமையும் நெடுமையும் அளவின் கோடலின் தொடர்மொழியெல்லாம் நெட்டெழுத்து இயல. செய்யுள் இறுதி போலும் மொழிவயின் நகார மகாரம் ஈரொற்று ஆகும். நகாரை முன்னர் மகாரம் குறுகும். மொழிப்படுத்து இசைப்பினும் தெரிந்து வேறு இசைப்பினும் எழுத்து இயல் திரியா என்மனார் புலவர். அகர இகரம் ஐகாரமாகும். அகர உகரம் ஔகாரமாகும். அகரத்து இம்பர் யகரப் புள்ளியும் ஐ என் நெடுஞ்சினை மெய்பெறத் தோன்றும். ஓர் அளவு ஆகும் இடனுமாறுண்டே தேரும் காலை மொழிவயினான. இகர யகரம் இறுதி விரவும் பன்னீர் உயிரும் மொழி முதல் ஆகும். உயிர்மெய் அல்லன மொழி முதல் ஆகா.
க த ந ப ம எனும் ஆவைந்து எழுத்தும் எல்லா உயிரொடும் செல்லுமார் முதலே. சகரக் கிளவியும் அவற்றோரற்றே அ ஐ ஔ எனும் மூன்றலங்கடையே. உ ஊ ஓ ஓ என்னும் நான்குயிர் வ என் எழுத்தொடு வருதல் இல்லை. ஆ ஏ ஓ எனும் மூவுயிர் ஞகாரத்து உரிய ஆவோடு அல்லது யகரம் முதலாது. முதலாயன தம் பெயர் முதலும். குற்றியலுகரம் முறைப்பெயர் மருங்கின் ஒற்றிய நகரமிசை நகரமொடு முதலும். முற்றியலுகரமொடு பொருள் வேறுபடாது அப்பெயர் மருங்கின் நிலையல்லான. உயிர் ஔ எஞ்சிய இறுதியாகும். கவ போடு இயையின் ஔவும் ஆகும். ஏ என வரும் உயிர் மெய்யீறு ஆகாது. ஒவ்வும் அற்றே ந அலம் கடையே. ஏ ஓ எனும் உயிர் ஞகாரத்து இல்லை. உ ஊகாரம் ந வவொடு நவில. உச்சகாரம் இருமொழிக்கு உரித்தே. ஒப்பகாரம் ஒன்று என மொழிப இருவையின் நிலையும் பொருட்டாகும் மே. எஞ்சிய எல்லாம் எஞ்சுதல் இலவே. ஞ ந ம ய ர ல வ ழ ல என்னும் அப்பதினொன்றே புள்ளி இறுதி. உச்சகாரமொடு நகாரம் சிவனும். உப்பகாரமொடு ஞகாரையும் மற்றே அப்பொருள் இரட்டாது இவணையான. வகரக்கிளவி நான் மொழியீற்றது. மகரத் தொடர்மொழி மயங்குதல் வரைந்த நகரத் தொடர்மொழி ஒன்பது என்ப. புகர் அறக்கிளந்த அஃறிணை மேன.